வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் சுகம்தானே? நம்முடைய ஹைகோர்ட்டில் இருக்கிற டிஸ்பென்சரியை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஹைகோர்ட்டுக்கு ரெகுலராக போகிற அட்வொகேட்ஸு, ஸ்டாஃப்ஸு, அப்புறம் ஹைகோர்ட் ஜட்ஜஸ்ஸு, அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற மற்ற சபார்டினேட் கோர்ட் ஜட்ஜஸ் எல்லாருமே அவங்களுடைய இமீடியட் மெடிக்கல் நீட்ஸ்க்காக இந்த டிஸ்பென்சரி யூஸ் பண்ணுறத தெரிஞ்சிருக்கும் அது அங்கே வர்றவங்களுக்கு. இப்போ சமீபத்தில் டைரக்டரேட் ஆஃப் மெடிக்கல் டிஎம்எஸ் இருக்குது இல்லையா, மெடிக்கல் சயின்சஸ், அந்த டைரக்டரேட்டுக்கு ஹைகோர்ட்லேருந்து ஒரு தபால் போயிருக்குங்க. இங்கே இருக்கிற டிஸ்பென்சரிக்கு டெய்லி 4 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் ஒரு Cardiologist வந்து அங்கே இருக்கிற ஹைகோர்ட் ஜட்ஜஸ்லாம் செக் பண்ணிவிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு இல்லை, ஒரு தபாலை அனுப்பியிருக்காங்க. ஸோ அவங்க டிஎம்எஸ்லேருந்து உடனடியாக ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு அதை அனுப்பிச்சு டேர்னில் அந்த Cardiologist அங்கே இருக்கிறவங்க இல்லை பக்கத்தில் இருக்கிற Stanley medical hospital plus Kilpauk medical hospital அங்கே இருக்கவங்களாம் ஒரு டேர்ன் பேசிஸில் டெய்லி போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கோங்கன்னு தபால் அனுப்பியிருக்காங்க. இதுதான் நிறைய டாக்டர்ஸ்க்கு அங்கே கவர்மெண்ட்டில் இருக்கிற டாக்டர்ஸ்க்கு வந்து ஒரு மன வருத்தம், கோபம், எரிச்சலை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லணும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கார்டியாலஜிஸ்ட்டுங்கிறவர் ஒரு senior most expert, medical expert. Court சாதாரணமாக வந்து ஹைகோர்ட்டு பொறுத்த வரைக்கும் ட்ரையல் கோர்ட்டில் வர்ற டாக்டர்ஸ்லாம் வந்தால் உடனே சம்மன் பண்ணி நீங்கள் விட்னஸ் விசாரிக்கணும்னு அனுப்பிச்சிருந்தீங்கன்னா, அப்படி டாக்டர் வரும்பொழுது அவங்கள உடனே விசாரித்து காலதாமதம் இல்லாமல் விசாரித்து அவங்கள உடனடியாக அனுப்பணும். ஏன்னா அவங்களோட ப்ரெசன்ஸு அந்தந்த ஹாஸ்பிட்டலில் தேவைப்படுங்கிறதுனால தேவையில்லாமல் டீடைன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அனுப்பியிருக்கும் பொழுது ஹைகோர்ட்டு இந்த மாதிரி ஒரு கார்டியாலஜிஸ்ட்டை வந்து டெய்லி வரணும்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அதுவும் ஒரு டிஸ்பென்சரிங்கிறது Cardiologist போய் ஒரு டிஸ்பென்சரியில் இருக்கிறதுங்கிறது அவருக்கு எந்த விதத்தில் அது வந்து ஒரு இரக்கமாக தான், ஒரு பதவியில் இரக்கமாக தானே பார்க்கப்படும். அதுவும் வேறு Cardiologist தனிப்பட்ட முறையில் அவர் என்ன செய்ய முடியும்? மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாத இடத்துல ஒரு டிஸ்பென்சரியில் எந்த அளவுக்கு வசதிகள் இருக்குங்கிறது தெரியும், மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும்னு தெரியும். அங்கே ஒரு Cardiologist உட்காந்து எப்படி செக் பண்ண முடியும் அவரை? அப்படியே வந்து மெடிக்கல் ஹைகோர்ட் ஜட்ஜஸ்க்கு இமிடியேட்டாக ஒரு மெடிக்கல் கார்டியாலஜிஸ்டோட தேவை ஏற்படும் பொழுது அவங்க ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் அங்கேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் தானே இருக்குது. ஸோ ஒரு ஆம்புலன்ஸ் கூட ஒரு 2 ஆம்புலன்ஸாக வச்சுக்கலாம். வச்சு உடனடியாக வரும் பொழுது நாங்கள் அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கும் பொழுது, அதுவும் வேறு ஷார்ட்டேஜ் இங்கே வந்து ஸ்டாஃப்ஸ் ஷார்ட்டேஜ் இருக்குது, டாக்டர்ஸோட ஷார்ட்டேஜ் இருக்குது. அப்படிங்கிறச்ச ஒரு சீனியர் மோஸ்ட் Cardiologist ஹாஸ்பிட்டலில் அவரோட ப்ரெசன்ஸ் எனி டைம் தேவைப்படும் அப்படிங்கிறச்ச தேவையில்லாமல் போய் 2 மணி நேரம் அதுவும் டெய்லி போய் உட்காந்துருக்கணுங்கிறது தேவையில்லாது. அதனால அதை அவங்க திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோரிக்கையாக வலியுறுத்திட்டு இருக்காங்க.
இது சம்மந்தமாக நம்ம விசாரித்த பொழுது ஹைகோர்ட் வட்டாரத்தில் தெரிஞ்சதுன்னா, இது கூடிய சீக்கிரம் இந்த லெட்டரை வந்து அவங்க விட்ரா பண்ணுற எண்ணத்தில் இருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்தை உருவாக்கிடுச்சு. ஹைகோர்ட்டு நினச்சி லெட்டர் அனுப்புனது வந்து மேபி ஜஸ்டிஸ் ஆதிகேசவலுவுக்கு நடந்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மதுரை பெஞ்சில் இருந்த கோர்ட் நடத்திட்டு இருக்கும் பொழுது அவருக்கு திடீர்னு உடல் குறைவு ஏற்பட்டு அங்கே மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் செய்யப்பட்டு அங்கே ஃபெசிலிட்டிஸு சிறப்பாக கவனிக்கப்பட்டாலும் அவருக்கு ஒரு சர்ஜரி செய்யணும் அப்படின்னு தேவைப்பட்ட பொழுது அவங்களுடைய ஒய்ஃப் வந்து சென்னையில் இருந்து அவங்க கிளம்பி போய் அவங்களோட கன்சென்ட் கொடுக்கறதுக்குள்ள சில காலதாமதம் ஏற்பட்டதுனால அவங்களுக்கு அதுக்கப்புறம் சர்ஜரி பண்ணி அங்கேருந்து அவங்கள ஏர்லிஃப்ட் பண்ணி கொண்டு வந்து இங்கே அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அவருக்கு இங்கே சர்ஜரி பண்ணி திருப்பியும் தீவிர மருத்துவ சிகிச்சையில் அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறது நம்முடைய ஜுடிஷியல் வட்டாரத்தில் தெரிஞ்ச விஷயம். ஸோ இதை கருத்தில் கொண்டு தான் வந்து லார்ட்ஷிப்ஸ் எல்லாருமே வந்து தொடர்ச்சியாக ஹைகோர்ட்டில் வந்து கோர்ட்டில் கேஸ் நடத்திட்டு இருக்கும் பொழுது அவங்க அதிகப்படியான ஒரு ப்ரெஷர் அவங்க சந்திக்க வேண்டி இருக்குங்கிறச்ச அவங்களுடைய ஹார்ட் லெவல் எந்த அளவுக்கு இருக்குது, உடல்நலக்குறைவு எதுவும் இல்லையா, சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிறதுக்காக தான் அவங்க கேட்டிருந்தாங்க. மற்றபடி ஒரு சாதாரணமாக ஒரு Cardiologist வந்து செக் பண்ண யாருக்கு அன்றைக்கி உடல் உபாதை இருக்கோ அவங்க செக் பண்ணிட்டா நல்லாயிருக்குமே நினச்சி தான் கேட்டதே தவிர இது இப்படிலாம் வந்து ஒரு கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்கலை. அதனால் கூடிய சீக்கிரம் வந்து அதை விட்ரா பண்ண இருக்க போகிறதா வந்து உயர்நீதிமன்ற வட்டாரங்கள்லாம் தெரிவிக்கின்றன. இதுதான் இன்றைக்கி நம்மளுடைய தகவலுங்க. மீண்டும் இன்னொரு பதிவு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.